இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நம்மோடு இருப்பவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வாழ்வுக்கான பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்மோடு இருப்பவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற போது அவர்கள் நாம் எண்ணுவதற்கு மேலான காரியங்களை செய்வார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மோடு இருப்பவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள தயங்குகிற போது பல செயல்களை செய்வதற்கான ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தாலும் கூட பல நேரங்களில் அவர்கள் எதுவும் செய்யாமல் இருந்து விடுவதை நாம் உணர்ந்து கொள்ள இயேசுவின் வாழ்வு நமக்கு இன்றைய நாளில் உணர்த்துகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சொந்த ஊர் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்ற ஒரு நிகழ்வை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இயேசுவை பற்றிய முன்சார்பு எண்ணம் கொண்டவர்கள் இயேசுவின் செயல்களை உற்று நோக்குவதற்கு பதிலாக அவரின் குடும்பத்தின் பின்னணியையும் உறவுகளையும் வைத்து இயேசுவையும் மதிப்பிடுகிறார்கள். ஏற்றுக்கொள்ள இயலாத அவர்களின் நிலை இயேசுவிடமிருந்து பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள தடையாக அமைவதை நாம் நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக உணர்கிறோம். நாம் வாழுகிற சமூகத்தில் நம்மோடு இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் அவர்கள் பற்றிய முன்சார்பு எண்ணங்களை புறம் தள்ளி ஒவ்வொரு புதிய நாளிலும் அவர்கள் வழியாக இறைவன் நமக்கு உணர்த்துவதையும் அவர்கள் வழியாக இறைவன் இந்த அகிலத்திற்கு செய்கின்ற அத்துணை நன்மைகளையும் தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்துகின்ற மனநிலையோடு நீங்களும் நானும் பயணிக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.